எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரசவமான பெண்களுக்கு வந்து கொடுக்கப்படும் மருந்துகள் தான். இப்போ வந்து மெடிசன்லாம் சாப்பிட்றாங்க, அது கண்டிப்பாக சைடு எஃபெக்டெல்லாம் ஏற்படுத்தும். அதனால பிரசவமான பெண்களுக்கு அந்த வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். குழந்தை பெற்ற பெண்கள் வந்து 3வது நாள்லேருந்து விதவிதமான பத்திய மருந்துகளை கொடுப்பாங்க. குழந்தை பிறந்த ஒரே வாரத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து ஆரோக்கியமாக எழுந்து நடமாடுறதையும் வேலைகள் செய்கிறதையும் பார்க்கலாம். ஆனால் அது கிராமத்து பெண்கள். ஆனால் நகரத்து பெண்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. எதுக்கெடுத்தாலும் டாக்டர், எல்லாத்துக்கும் டாக்டர் மருந்துனே நம்பி வாழ்கிறாங்க. பிரசவமான பெண்களுக்கு மஞ்சள் உருண்டை, கருஞ்சீரக உருண்டை, பெருங்காய உருண்டை, மருந்து குழம்பு இதெல்லாம் கொடுக்கறது கிராமத்து வழக்கம். மஞ்சள் உருண்டை கொடுக்கறதுனால பிரசவமான பெண்ணு மஞ்சளும் வேப்பலையும் சேர்த்து அரைச்சி உருண்டை தருவாங்க, சரிங்களா? அப்படி கொடுக்கறதுனால பிரசவமான அந்த புண்ணு ஆறுமாமா, அது ஆன்டிசெப்டிக்கா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சயின்டிஃபிக்கலாக அதுதான் உண்மை. கருஞ்சீரக உருண்டை வந்து அசுத்த ரத்தத்தை வெளியேற்றும், மாதவிலக்கு சுழற்சியை வந்து முறைப்படுத்தும். பெருங்காய உருண்டை வந்து வாயு தொல்லையை விரட்டி உடம்பை லேசாக்கும். தினம் 2 வேளை இந்த உருண்டைகளை கொடுப்பாங்க. இது தவிர தாய்ப்பால் சுரக்கவும் இழந்த தெம்பு மறுபடி கிடைக்கவும் மருந்து குழம்பு தனியா செஞ்சு கொடுப்பாங்க. சுக்கு, மிளகு, வால்மிளகு, திப்பிலி, பரங்கிப்பட்டை, சங்க இலைன்னு பல வகை மூலிகைகள் கலந்த அந்த குழம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதெல்லாம் போக இஞ்சி சூரணமும் தருவாங்க. பிரசவமான பெண்களுக்கு இல்லாம எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். அஜீரணத்துக்கு இது நல்ல மருந்து தான். என்னதான் நம்ம நாகரிகத்துக்கு பின்னாடி ஓடினாலும் ஆரோக்கியம்னு வரும்போது இந்த மாதிரி பழமைக்கு கொஞ்சம் நம்ம திரும்பி தான் ஆகணும், சரிங்களா? இது மாதிரி இருக்கிற இந்த மாதிரி நம்ம மருந்து பிரசவமான பெண்களுக்கு கொடுக்கும்போது அந்த வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் ஈஸியாக ஆறிடும். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.